twenty twenty-six கடகம் rasi palan அறுபத்து நான்கு கடக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை மாற்றும் முக்கியமான காலமாக அமையும். குரு, சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்களின் இயக்கம் உங்கள் தொழில், பணம், குடும்பம், மனநிலை மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை வலுவாக மாற்றும். உழைப்பும் பொறுமையும் இணைந்தால் இந்த ஆண்டு மிகப்பெரிய வெற்றிகளை தரும். பொது பலன்: இந்த ஆண்டு நீங்கள் கடந்த வருடங்களாக எதிர்கொண்ட சவால்களிலிருந்து வெளியேறுவீர்கள். நம்பிக்கை, உறுதி மற்றும் மன அமைதி அதிகரிக்கும். உங்களின் முயற்சிகள் கவனிக்கப்படும். நீண்ட காலமாக காத்திருந்த விஷயங்கள் சிறப்பாக நிறைவேறும். குரு பலன்: மிக வலுவான நிலையில் இருக்கிறார். அவர் தொழில் முன்னேற்றம், பணவரவு, சமூக மரியாதை, குடும்ப ஒற்றுமை மற்றும் வெளிநாட்டு வாய்ப்பு போன்றவற்றை அதிகரிப்பார். புதிய திறன்களை கற்றுக்கொள்வதற்கும் வளர்ச்சிக்கும் இது சிறந்த காலம். சனி பலன்: சனி எட்டாம் வீட்டில் டிரான்சிட் ஆகுவதால் பொறுமையும் கவனமும் அவசியம். சனி சோதனை கொடுத்தாலும் இறுதியில் பெரிய பலன் தருவார். வாழ்க்கையில் சில திடீர் மாற்றங்கள், ஆழமான சிந்தனைகள், ஆன்மீக வளர்ச்சி மற்றும் புதிய அனுபவங்கள் வரும். ராகு கேது பலன்: ராகு உங்கள் விரிவான எண்ணங்கள், பயணங்கள் மற்றும் புதிய முயற்சிகளில் உதவும். கேது இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பேசும்போது கவனம் தேவை. பணத்தை சேமித்து வைத்துக் கொள்ளுதல் முக்கியம். காலாண்டு பலன்கள்: ஜனவரி முதல் மார்ச் புதிய வாய்ப்புகள், வருவாய், மன உறுதி வளர்ச்சி. வேலை சூழலில் புதிய மாற்றம். ஏப்ரல் முதல் ஜூன் பணம் வரவு அதிகரிக்கும், தொழில் உயர்வு மற்றும் வெளிநாட்டு வாய்ப்பு உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி. ஜூலை முதல் செப்டம்பர் சனி சோதனை அதிகம். உடல் சோர்வு, மன அழுத்தம் வரலாம். ஆனால் இதை கடந்து சென்றவுடன் நல்ல பலன் வரும். குடும்பத்திலிருந்து ஆதரவு கிடைக்கும். ஆண்டின் சிறந்த காலம். வேலை உறுதி, பணவரவு உயர்வு, திருமண யோசனை, குழந்தை பாக்கியம் மற்றும் வெளிநாட்டு திட்டங்கள் அனைத்தும் வெற்றியாகும். தொழில் பலன்: இருபத்தி இரண்டு கடகராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கையில் பெரிய முற்போக்கு. பதவி உயர்வு, புதிய வேலை, குழு மாற்றம் மற்றும் பெரிய திட்டங்களில் இடம் கிடைக்கும். வணிகம் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். ஆராய்ச்சி, கல்வி, மருத்துவம், கவுன்சிலிங், ஐடி, மீடியா துறைகளில் சிறப்பு வளர்ச்சி. பணம் மற்றும் செல்வம்: வருமானம் மெல்ல மேலேறும். நடுவில் செலவுகள் கூடலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனம். நிலம், வீடு முதலீடு செய்யும் நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். வருட இறுதியில் சேமிப்பு உயரும். காதல் மற்றும் திருமண பலன்: உறவில் நெருக்கம் அதிகரிக்கும். தம்பதிகளுக்கு மகிழ்ச்சி, கருத்து வேறுபாடுகள் குறையும். திருமணம் பார்க்க வீட்டிற்கு நல்ல தொடர்புகள் வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பு. குடும்பம்: குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீட்டை புதுப்பித்தல், குடிமாற்றம் அல்லது உறவு சீராக்கம் போன்றவை நல்ல முடிவுகளை தரும். பெற்றோரின் உடல் நலம் மேம்படும். மாணவர்கள் கல்வியில் கவனம் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் சாதனை, உயர்கல்வி மற்றும் ஸ்காலர்ஷிப் வாய்ப்பு கிடைக்கும். படிப்பில் தொடர்ச்சியான முயற்சி வெற்றி தரும். ஆரோக்கியம்: சனி காரணமாக உடல் சோர்வு, நெஞ்சு அழுத்தம், செரிமான கோளாறு மற்றும் தூக்கமின்மை ஏற்படலாம். தியானம், பிராணாயாமம், நடைபயிற்சி மற்றும் உணவு கட்டுப்பாடு அவசியம். பரிகாரங்கள்: சனி பரிகாரம் எள்ள நெய் விளக்கு, குரு பரிகாரம் மஞ்சள் தானம், ராகு கேது பரிகாரம் நாகப்பட்டி விளக்கு மற்றும் நவகிரக வழிபாடு. தினமும் ஓம் நமசிவாய என்ற மந்திரம் ஜபிக்கவும். சுருக்கம்: இருபத்தி ரெண்டு கடக ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி, மாற்றம், உளவியல் வலிமை, தொழில் முன்னேற்றம், குடும்ப மகிழ்ச்சி மற்றும் பொருளாதார மேம்பாட்டை தரும் ஆண்டு. பொறுமையும் மன அமைதியும் வைத்திருப்பவர்கள் மிகப்பெரிய வெற்றிகளை அடைவார்கள்.